அவருடைய சத்தம் நம்மத்தில் தொனிக்கப்படுவதாக. ஆமென். என் பிரியமே என்று அழைக்கிறவர். ஆமென், ஆமென். என் மகனே மகளே என்று அழைக்கிறவர் இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரோடு இடைபடுவாராக. ஹல்லேலூயா. ரபல சந்தலரியாதரபோ. என் கர்த்தர் நல்லவர், என் கூப்பிடுதலுக்கு செவி தருகிறவர். ஹல்லேலூயா. என்னை துதிக்க வைக்கிற தேவன் அவர். ஆமென். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் சொல்லி நாம் சேர்ந்து தேவனை ஆராதிக்க போகிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரம். ஆமென். யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனமும் பதினைந்தாவது வசனத்தையும் வாசிக்கிறேன். யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரத்தின் பதினொன்று மற்றும் பதினைந்து. மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். பதினைந்தாவது வசனம். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டான். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மோசே தன் கையை ஏறெடுத்து நின்றான். மோசே பலிபீடத்தை கட்டினான். ஆமென். இந்த காலை நேரத்தில் ஆராதனைக்கு புறப்படும் போது, ஆமென், ட்ரெஸ் எல்லாம் மாற்றி ரெடியாகி வெளியில வரும்போது இந்த வார்த்தையை ஆண்டவர் திடீர்னு ஞாபகப்படுத்தி ஆண்டவர் பேச துவங்கின வார்த்தை, ஆண்டவர் இடைப்பட்ட வார்த்தை இதுதான். அவருக்கு முன்பாக கை உயர்த்தி நிற்கிறவர்களை என் ஆண்டவர் ஒரு நாள் துதிக்க வைப்பார். ஹல்லேலூயா. எதற்கெல்லாம் நீங்கள் அவருக்காய் அவருக்கு முன்பாய் கை உயர்த்தி நிற்கிறீர்களோ அதற்கெல்லாம் கர்த்தர் உங்களை துதிக்க வைப்பார் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். எதற்காக கையை உயர்த்தி நின்றான மலை உச்சியில், அந்த காரியத்தின் நிமித்தம் மோசே பலிபீடம் கட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தினான். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புகிறீர்கள்? விசேஷமா இந்த ஜெப நாட்களிலே ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தை கை உயர்த்தி நிற்கிற காரியங்களுக்காக என் ஆண்டவர் சீக்கிரத்திலே துதிக்க வைக்க போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள் பார்க்கலாம். ஹல்லேலூயா. நான் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் உண்டு. நான் ஜெபித்த ஜெபம் ஒன்று வீணாய் போகாது. ஹல்லேலூயா. கை உயர்த்தி நின்ற மோசே, ஆமென். எந்த காரியத்திற்கு கை உயர்த்தினது ஒரு காரியத்திற்கும் துதிக்க வச்சது இன்னொரு காரியத்திற்கும் என்றல்ல. ஹல்லேலூயா. எதற்காக கை உயர்த்தி நின்றானோ, ஆமென், மலை உச்சியில போய் யோசுவாவிட்ட சொல்லி அனுப்புறார், நீ இந்த காரியத்தை பார்த்துக்கோ, நான் கை உயர்த்தி நிற்கிறேன், கை உயர்த்தி நிற்கிறேன். ஆண்டவரை நோக்கி இருக்கிற கை உயர்த்தி நிற்பது என்பது ஜெபத்திற்கு அடையாளம். கை உயர்த்தி நிற்பது என்பது எனக்கு எல்லாமே அவர் தான் செய்யணும், சரண்டர் ஆக்குறதற்கு அடையாளம். ஆண்டவரே, ஆமா, இந்த கையினால ஒண்ணுமே முடியாதப்பா, என் பலத்தினால முடியாது, என் சாமர்த்தியத்தினால முடியாது. ஆனால் உம்மை நோக்கி என் கரத்தை உயர்த்தி நிற்கிறேன், நீர் நிச்சயமா எனக்கு செய்வீர். ஆமென். இப்படி மலை உச்சியில் அவன் எதற்காய் கை உயர்த்தி நின்றானோ அந்த காரியத்திற்காக பலிபீடத்தை கட்டி. அன்பான சகோதர, அன்பு சகோதரி, இந்த வார்த்தையை சொல்லும் போதே ஒரு வார்த்தையை தைரியமாய் சொல்லுகிறேன், நம்பிக்கைக்காய் சொல்லுகிறேன். ஆமென். உங்கள் கையை மட்டும் தளர விட்டுறாதீங்க, உங்கள் ஜெபத்தை தளர விட்டுறாதீங்க, தேவனை நோக்கி கூப்பிடுவதை தளர விட்டுறாதீங்க. இன்று பதில் இல்லாமல் இருக்கலாம், ஏன் நாளைக்கும் பதில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பதிலே இல்லாமல் இருக்காது, பதிலே இல்லாமல் இருக்காது. எதற்கா என்னை கர்த்தர் இன்று கண்ணீர் வடித்து ஜெபிக்க வைக்கிறாரோ அதற்கா என்னை ஆண்டவர் சீக்கிரத்தில் துதிக்க வைப்பார் என்று நம்புகிறவர்கள் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். அதை தான் ஏசாயா முப்பத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே சொல்லப்படும் போது தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை அதல்லவா? வனாந்திரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும், அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லீபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் கர்த்தருடைய மகிமையும் நமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். இதை சொல்லிவிட்டுதான் மூன்றாவது வசனத்துல சொல்றார், தளர்ந்த கைகளை திடப்படுத்து, தள்ளாடுகிற முழங்கால்களை உறுதிப்படுத்து, பலப்படுத்துங்கள். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். அவர் வந்து உங்களை இரட்சிப்பார். கை உயர்த்தி ஒருத்தன் கர்த்தருக்கு முன்பாக நின்னுட்டான்னா கர்த்தர் அவனை பார்த்துட்டு விலகி போகவே மாட்டார். ஹல்லேலூயா. மோசே கை உயர்த்தும் போது யோசுவா ஜெயிச்சிட்டு இருக்கிறார். யோசுவா நினைச்சாரு நம்ம பலத்துல ஜெயிக்கிறோம். ஆமென். ஆனா யோசுவாவுக்கு தெரியல, மோசே கை உயர்த்தி நிற்கும் போது யோசுவாவோடு கூட யுத்தம் பண்ண பரலோகமே வந்து நிற்குதுங்கிறது. அன்பு சபையை, அன்பு சகோதரர், நமக்கு பல நேரத்துல தெரியாது என்ன நடக்குதுன்னு. ஆனா நான் கை உயர்த்தி நிற்கும் போது எனக்காய் பரலோக வேலை செய்யும் என்று சொல்லுகிறவர்கள். ஹல்லேலூயா. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. சொல்லுங்க, நான் ஜெபித்த நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் ஆமென், நான் விதைச்ச ஆமென்.
மோசே ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறான், யோசுவா ஒரு குமாரன் ஸ்தானத்தில் நின்று பல காரியங்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் போது மோசே கை உயர்த்தி நிற்கிறார். மோசே கை உயர்த்த பிள்ளை ஜெயிச்சிட்டு இருக்கிறான். அன்பான பெற்றோரை, கையை தளர விட்டுறாதீங்க. பிள்ளைய தோக்க விட மாட்டா, பிள்ளைய கர்த்தர் கை விட மாட்டா. நீ ஜெபித்து கொண்டே இரு. ஜெபிக்க ஜெபிக்க உன்னை துதிக்க வைத்துக் கொண்டே இருப்பார். சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்துல ஒருத்தங்க கை பிடிச்சு சொல்லுங்க, ஜெபிக்க ஜெபிக்க துதிப்பீர்கள். ஹல்லேலூயா, ஆமென். ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் துதிக்க வைப்பார். ஹல்லேலூயா. அதை தான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார். ஆமென். நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் அள்ளி ஆறாவது வசனம், அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆமென். ஆனாலும் ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோட வருவான். அழுகிறவனை கம்பீரமாய் மாற்றுவான். ஆமென். ஆகார் அழுத போது அந்த அழுகையை கர்த்தர் களிப்பாய் மாற்றுவார். ஆகார் ஜெபித்தாள் என்றல்ல, ஆகார் தேவனை நோக்கி அழுதாள் என்றல்ல, அழுதாள் அழுதாள். நேற்று இரவில் ஆண்டவர் அதிகமாக இடைப்பட்ட வார்த்தை, அவள் அழுதாள், புடிஞ்சிச்சுன்னு சொல்லி அழுதாள். தேவனை நோக்கி அழுததினால் கர்த்தர் செவி கொடுக்கல. அவள் அழுறாள். அழுற சத்தத்தை கேட்டு, அவர் ப்ராமிஸ் பண்ணியிருந்ததுனால அழுற சத்தத்தை கேட்டு அவளுடைய அழுகைக்கு கர்த்தர் களிப்பை கொடுக்கிறார். அவரை நோக்கி அழாதவளுக்கே அழுகைக்கு பதில் உண்டாகுமானால், அவரை நோக்கி அழுகிற எனக்கு நிச்சயமாய் பதில் உண்டு என்று விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கையை மட்டும் தளர விட்டுறாதீங்க, ஜபத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஆமென். நேற்றைக்கு கேட்ட வார்த்தையின்படி திறக்கிறது வர தட்டி கொண்டே இருங்க. நிச்சயம் கர்த்தர் எனக்காய் திறப்பார் என்று நம்புகிறவர்கள் ஆமென் என்று சொல்லுவோமா? எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? இந்த நம்பிக்கையோட ஹல்லேலூயா, என் துணையாளர், என் தாகத்தை தீர்க்கும் ஜீவ தண்ணீர், அவர் என்னை நடத்த வல்லவர். என் அகோர் நீர் எந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, என் ஹக்கோ நீர் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, ஆவியானவரே. சத்தமாய் சொல்லுங்கள், ஆவியானவரே, ஆவியானவரே, ஆவி. பள்ளத்தாக்கில் நடக்கும்போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே. நம்பிக்கையோட சொல்லுங்க, பள்ளத்தாக்கில் பள்ளத்தாக்கில் நடக்கும் போ என்னை காண்பவர் அவரே. ஆமே, தாகத்தாலே தாகத்தாலே. ஆமே, ரெண்டு கரங்களை உயர்த்தி நம்பிக்கையோடு என்ன கோர் என்ன கோர் நீர் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. என்ன கோர் நீர் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும்
ஜீவ தண்ணீரே.
இரே ஆவியானவரே, ஆவியானவரே, ஆவியானவரே.